சொத்துக்காக வளர்ப்பு பெற்றோரின் இதயத்தில் பல முறை கத்தியால் குத்து, இரக்கமின்றி கொலை செய்த நபரை தூக்கு மேடைக்கு அனுப்ப உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வளர்ப்பு பெற்றோரை இரட்டை கொலை செய்த வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டதை அடுத்து 45 வயது முதியவரை மரண தண்டனை வழங்க சிரம்பான் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்கப்பட்டது. நீதிபதி டத்தோ ரொஹானி இஸ்மாயில் குற்றம் சாட்டப்பட்ட டான் கியான் என்கிப்பிற்கு எதிரான கொலை வழக்கை நியாயமான சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அரசு தரப்பில் நிரூபித்துள்ளது என்றார். முன்னதாக பங்கு தரகராக இருந்த கொலையாளி ஓய்வு பெற்ற பொறியாளர் டான் கிம் ஜூ, 73 வயது, மற்றும் அவரது ஓய்வு பெற்ற ஆசிரியை மனைவி ஹங் சுவாங் ஹுவா, 67 வயது ஆகிய இருவரை கடந்த ஜூலை 24ஆம் திகதி 2019ஆம் ஆண்டன்று மாலை 4 முதல் 7:45 மணி வரை அவர்களது வீட்டில் கொலை செய்யப்பட்டதாக குற்றவியல் 302வது பிரிவின் கீழ் குற்றம் சுமத்தப்பட்டது. தன்னை வளர்த்த இரண்டு பேரை இரக்கமின்றி கொடூரமாக கொலை செய்தது குற்றம் என்பதையும் நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலாவுதீன் கேட்டுக்கொண்டார். கொலை செய்யப்பட்ட டான் கிம் ஜூவின் மற்றும் அவரது மனைவிக்கு நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் இதயம் உள்ளிட்ட முக்கிய உறுப்புகளில் கத்தியால் குத்தப்பட்ட கொடூர காயங்கள் இருந்ததாக அவர் கூறினார். குற்றத்தை மறைக்க வீட்டிற்கு தீ வைப்பதன் மூலம் தனது குற்றத்தை மறைக்க முயன்றார். ஆனால் அது தோல்வியுற்றது. தீயணைப்பு வீரர்கள் வீட்டில் தனித்தனி இடங்களில் கத்தியால் குத்தப்பட்ட மற்றும் வெட்டப்பட்ட காயங்களுடன் கணவன் மனைவி உடல்களை கண்டுள்ளனர். இது திட்டமிட்ட கொலை என்பதால் இந்த வழக்கிலும் பொது நலனுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். மேலும் தூக்கு தண்டனை மட்டுமே வழங்கப்பட வேண்டும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் அலாவுதீன் நீதிமன்றத்தை மேலும் வலியுறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.